உங்களுக்கு என் இனிய வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் ஒன்பது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பாஸ்பர் பஞ்சமி திதி இன்றைக்கு இரவு ஒன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி இரவு பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஆதிரை நட்சத்திரம் இன்றைக்கு இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். சித்த யோகம் இன்று மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்ட காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரை. துர்முகூர்த்தம் மாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் நான்கு மணி கரா ஐம்பத்து ஆறு நிமிடம் வரை. வர்ஜியம் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை. எஸ் பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஐந்து நிமிடத்திலிருந்து ஐம்பத்து மூணு மூன்று மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி பெற்றி நாற்பத்தி எட்டு நிமிட்டு நிமிடம் முதல் பசி பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை வரை. அமிர்த காலம் காலை பதினொன்று மணி ஒன்பது இரண்டு நிமிடங்களில் முதல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்களில் வரை. துவாங்ஷ யோகம் இன்று இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவஜ யோகம் பசர கேது ஆரம்பமாகவும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு, சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது மணிக்கு, சந்திர உதயம் இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு, சந்திராஸ்தமனம் நவம்பர் பத்து ஆம் தேதி காலை பதினொன்று மணி முப்பத்து எட்டு நிமிடம். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை ஆரம்பிக்கலாம். நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு நீங்கள் ஒரு முக்கியமான மாநாடு அல்லது கருத்தரங்கம் கொனத்தாகம் நடத்த நினைத்திருந்தாலும் திட்டமிட்ட நேரத்தில் இடம் கிடைக்காததால் சில தவறான புரிதல்கள் அல்லது சிறிய குழப்பங்கள் உருவாகலாம். இதனால் மனநிலை சிறிது பாதிக்கப்படலாம். ஆனால் அவசரத்தில் எடுத்த முடிவுகள் பிரச்சனையை சிக்கலாக்கக்கூடும் என்பதால் அமைதியையும் பொறுமையையும் கடைபிடிப்பது முக்கியம். ஒரு அமைதியான மனநிலைக்காக சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்வது அல்லது சூழலை மாற்றுவது உங்கள் சிந்தனைக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். இன்று நிலுவையில் உள்ள வேலைகளையும் நிதி தொடர்பான விடயங்களையும் சரி செய்வதற்கு சிறந்த நாளாக இருக்கும்.
அதே நேரத்தில் குடும்ப விவகாரங்களில் கவனம் செலுத்துவது அவசியம். குறிப்பாக வீட்டை புதுப்பிப்பது, பழுதுகளை சரி செய்வது போன்ற விஷயங்களை இனி தாமதப்படுத்த வேண்டாம். இந்த நாட்களில் உங்கள் படைப்பாற்றல் மிகுந்த சக்தியுடன் செயல்படும். கலை, இசை அல்லது எழுத்து போன்ற வழிகளில் அதை பயன்படுத்தினால் அது உங்களின் மன அழுத்தத்தை குறைப்பதோடு புதிய ஊக்கத்தையும் அளிக்கும். இன்று உங்கள் சுற்றத்தை ஒளிரச் செய்யும் நேர்மறை ஆற்றல் சூழ்ந்த நாளாகும். மனதில் தோன்றும் சிறிய எதிர்மறை எண்ணங்களை கூட புறக்கணித்து குடும்பத்தினருடன் அல்லது நெருக்கமானவர்களுடன் அமர்ந்து நிதி தொடர்பான திட்டங்களைப் பற்றி பேசுவது உங்களுக்கு புதிய தெளிவையும் நம்பிக்கையையும் அளிக்கும். உங்கள் அனுபவமும் நுண்ணறிவும் ஒன்றிணைந்தால் எதிர்காலத்தை உறுதியாக வடிவமைக்கும் ஒரு நடைமுறை உத்தியை உருவாக்க முடியும். நீண்ட நாட்களாக பேச விரும்பிய ஒருவருடன் மனம் திறந்து பேசுவதற்கும் இது ஒரு சிறந்த தருணம். இன்று முக்கியமான நிதி முடிவுகளை எடுக்கவும் சில நிலுவைச் செயல்களை முடிக்கவும் ஏற்ற நாளாகும். நண்பர்களுடன் கழிக்கும் மகிழ்ச்சியான நேரங்கள் உங்கள் மனதை இலகுவாக்கும். ஏனெனில் உண்மையான சந்தோஷம் தனியாக வைத்திருப்பதில் அல்ல, பகிர்ந்து கொள்வதில் பெருகுகிறது. எனவே உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். வெளிப்புற நடவடிக்கைகள் அல்லது விளையாட்டுகள் உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி அளிக்கும். மேலும் தியானம் அல்லது யோகாவுல அமைதியை உறுதி செய்யும். இன்று நீங்கள் பணத்தின் மதிப்பை உணர்ந்து செயல்படுவீர்கள். சிறிய சேமிப்புகளும் நாளைய பெரிய நிம்மதிக்கான அடித்தளமாக மாறும். இன்று பல திசைகளில் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் உறுப்பினரின் உடல்நிலை சிறிது கவலைக்கிடமாக இருந்தால் அவரை அன்புடன் கவனிப்பது அவசியம். காதல் உறவுகளில் இனிமையும் உணர்ச்சியும் மலரும் நாள் இது. அசானஸ் மாலையில் உங்கள் துணையுடன் சிறிது நேரம் செலவிட்டு மனதை கவரும் சூழலை உருவாக்குங்கள். பணியிடத்தில் சமீபத்திய மாற்றங்கள் தற்போது உங்கள் வளர்ச்சிக்கும் நம்பிக்கைக்கும் வழிவகுக்கும் நிலையில் இருக்கும். இது உங்களுக்கு உள் திருப்தியையும் புதிய உற்சாகத்தையும் அளிக்கும். சமூக அல்லது ஆன்மீக நிகழ்வுகளில் பங்கேற்பது உங்கள் மனதிற்கு அமைதியையும் உற்சாகத்தையும் தரும். திருமண வாழ்க்கையில் அன்பும் புரிதலும் மேலும் வலுப்பெறும் தருணம் இது. எனவே உங்கள் உணர்வுகளை துணைக்கு வெளிப்படையாக பகிருங்கள். நிதி நிலைமை இன்று நிலையாக இருக்கும். மேலும் கடந்த சில நாட்களாக மனதை வாட்டிய பொருளாதார சிக்கல்கள் தீர்வை நோக்கி நகரும். சொத்து தொடர்பான திட்டங்களில் ஈடுபட நினைத்தால் இதுவே சரியான நேரம். வாழ்க்கையின் வேகமான ஓட்டத்திலும் சமநிலையை பேணிக் கொண்டு ஒவ்வொரு நொடியையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தும் போது மட்டுமே உண்மையான அமைதியும் வெற்றியும் உங்களை தேடி வரும் என்பதை இன்றைய அனுபவம் உணர்த்தும். இன்றையும் உங்களை மேம்படுத்தவும் உறவுகளில் புதிய பாதையை உரு உருவாக்கவும் சிறந்த நாளாக இருக்கும். ஒரு பணியிடத்தில் சில சில சிறிய மாற்றங்களை செய்யும் துணிச்சல் பெரிய முன்னேற்றத்திற்கான அடித்தளமாக மாறும். எனவே நீங்கள் தொடங்கிய காரியங்களில் முழுமையான கவனம், பர்டீன் மற்றும் உறுதியுடன் தொடருங்கள். விரைவில் அதன் நல்ல பலனை காண்பீர்கள். உங்கள் தொடர்பு திறனில் தெளிவும் பணிவும் இருந்தால் புதிய வாய்ப்புகளின் கதவுகள் திறக்கும்.
மாணவர்கள் இன்று தங்களை குழப்பியிருந்த பாட பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டுபிடிக்கலாம். காதல் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக சந்திக்காத ஒருவருடன் மீண்டும் தொடர்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த சந்திப்பு பழைய நினைவுகளுக்கு உயிர் ஊட்டுவதோடு தற்போதைய உறவுகளின் வழிநடத்தலையும் மாற்றக்கூடும். உங்கள் உணர்வுகளை ஒடுக்காமல் உண்மையுடன் வெளிப்படுத்துங்கள். இதுவே உங்களுக்கு உள்ளார்ந்த அமைதியையும் மன நிறைவையும் தரும். மனச்சோர்வை அகற்ற சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்வது புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய தருணம் வரலாம். எனவே உங்கள் இதயத்தின் குரலையும் அறிவின் வழிகாட்டுதலையும் இரண்டையும் கவனமாக கேளுங்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ளவும் மனதில் தோன்றியதை வெளிப்படையாக சொல்லவும் மிகவும் ஏற்ற நாள். ஆனால் அந்த உரையாடல் அர்த்தமுள்ளதாக இருக்க மனமும் அமைதியாக இருக்கும் இடத்தையும் சூழலையும் தேர்வு செய்வது முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும் நபர்களிடம் உங்கள் அன்பையும் நன்றியையும் வார்த்தைகளால் வெளிப்படுத்துங்கள். சில நேரங்களில் ஒரு மென்மையான வார்த்தையே ஆயிரம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும். இன்றைய நாள் காதல், நெருக்கம் மற்றும் பாசம் ஆகியவற்றை மையமாக கொண்டிருக்கும். இது உறவுகளில் புதிய வெப்பத்தையும் உணர்ச்சி பிணைப்பையும் உருவாக்கும். தொழில்முறை வாழ்க்கையில் இன்று பணி நெருக்கடியானதாக இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது புத்திசாலித்தனமாகும். ஏனெனில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். புதிய முதலீடு அல்லது பெரிய கொள்முதல் செய்ய திட்டமிட்டிருந்தால் அதற்கான ஆவணங்களை கவனமாக ஆய்வு செய்யுங்கள். அது அதிகாரிகளுடன் பேசும்போது தன்னம்பிக்கையுடனும் தெளிவுடனும் உங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்துவது வெற்றிக்கான முக்கிய விசையாக இருக்கும். சட்டம் தொடர்பான சிறிய பயண வாய்ப்பும் உருவாகலாம். நாள் முடிவில் இசை, திரைப்படம் அல்லது ஏதேனும் ஒரு சுவாரஸ்யமான பொழுதுபோக்கு செயல்பாட்டில் ஈடுபடுங்கள். இது மனதை இலகுவாக்கி புத்துணர்ச்சியூட்டும். பணியிட அரசியலிலிருந்து விலகி உங்கள் இலக்குகள் மற்றும் வளர்ச்சியிலேயே கவனம் செலுத்துவது இன்று மிக பயனளிக்கும். இன்று மன அமைதியை பேணுவது மிக முக்கியம். ஏனெனில் சுற்றியுள்ள சூழல் சிறிது பதட்டமாக இருக்கலாம். தேவையற்ற விவாதங்களிலும் எதிர்மறையான நபர்களுடனும் ஈடுபடாமல் தங்களை விலக்கிக் கொள்ளுங்கள். இதுவே உங்களை சமநிலையுடன் வைத்திருக்க உதவும். இன்று நீங்கள் பிறரின் உணர்வுகளுக்கு மிகுந்த செவிமடுக்கக்கூடும். இதனால் உறவுகள் ஆழமாகும். ஆனால் அதே சமயம் சிறிது மன சோர்வையும் உண்டாக்கலாம். நிதி தொடர்பான ஒரு முக்கிய முடிவு எடுக்க வேண்டியிருக்கும். எனவே திட்டமிட்ட செயலில் முன்னேறுங்கள். ஆனால் உங்கள் தனிப்பட்ட திட்டங்களை இப்போதைக்கு வெளிப்படுத்தாமல் இருப்பது நலமாகும். உங்களின் பாதுகாப்பின்மை அல்லது உள்ளார்ந்த உணர்வுகளை எல்லோரிடமும் பகிர வேண்டாம். ஏனெனில் அனைவரும் அதை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
நிலுவையிலுள்ள வேலைகளை முடிக்கவும் தங்களின் எண்ணங்களை சீர்படுத்தவும் இந்த நாள் ஒரு சிறந்த வாய்ப்பு. ஆனால் மன அழுத்தம் உங்களுடைய வேகத்தை குறைக்கலாம். குடும்ப பொறுப்புகளில் முழுமையாக ஈடுபட முடியாத நிலை உருவாகலாம். எனவே ஒரு நாள் ஓய்வு எடுத்து உங்களை மீண்டும் புத்துணர்வுடன் நிரப்புவது சிறந்தது. உடல்நலத்திலும் கவனமாக இருங்கள். சிறிய விபத்து அல்லது ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். ஒவ்வொரு செயலும் நிதானமாகவும் விழிப்புணர்வுடனும் நடந்தால் நாள் அமைதியாக கடக்கும். இன்று செய்ய வேண்டிய நான்கு முக்கிய பணிகள். ஒன்று, சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்தல். ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரிய பகவான். இன்று சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கலாம். எனவே இன்று காலையில் குளித்த பிறகு செம்பு பாத்திரத்தில் நீர், சிவப்பு பூக்கள் மற்றும் வெல்லம் கலந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நிதி வாழ்வில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, அறிவுசார் வேலை மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான திட்டங்களை உருவாக்குதல். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் மனதின் செயல்பாடு மற்றும் தர்க்க ரீதியான சிந்தனை வலுவாக இருக்கும். எனவே இன்று எழுத்து, சந்தைப்படுத்தல், ஆன்லைன் வணிகம் அல்லது புதிய யோசனைகளில் வேலை செய்வது நன்மை பயக்கும். உங்கள் திட்டங்களை மற்றவர்களுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாவது, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் திட்டங்களை மறுசீரமைத்தல். இன்று மதியம் வரை சித்த யோகம் உள்ளது. இது வெற்றியை தரும் யோகமாகும். இந்த நேரத்தை முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் அல்லது நிலுவையில் உள்ள நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் பயன்படுத்தவும். அமர் இந்த யோகம் உங்கள் பழைய முயற்சிகளை வெற்றிகரமாக்க உதவும். நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல் மற்றும் நன்றியை வெளிப்படுத்துதல். ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்கும் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தவும் சிறந்த நாளாகும். சூரியன் ஆன்மாவின் காரணியாக இருப்பதால் இன்று வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களின் ஆசிகளை பெறுங்கள் மற்றும் குடும்பத்துடன் அமைதியான நேரத்தை செலவிடுங்கள். இது மன சமநிலை மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டையும் அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாத நான்கு பணிகள். ஒன்று, இராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை. இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் புதிய முதலீடு, ஒப்பந்தம், பயணம் அல்லது கொள்முதல் செய்தால் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காது. இரண்டாவது, அகந்தை அல்லது கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்க்க தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள் மற்றும் சூரியன் சுயமரியாதை மற்றும் அதிகாரத்தின் சின்னமாகும். இன்று சிறிய விஷயங்களுக்காக கோபப்படுவதையோ அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது உறவுகளில் பதற்றத்தையும் பணியிடத்தில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். தைத்தில கரணம் மாலை வரை நீடிக்கும். இது ஆடம்பர பொருட்களின் மீதான நாட்டத்தை அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் வீண் செலவு செய்வது அல்லது பிறர்க்கு காட்டுவதற்காக செலவு செய்வது நிதி சமநிலையின்மையை கொண்டு வரலாம். இன்று நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். நான்காவது, எதிர்மறையான விவாதங்கள் அல்லது புறம்பேசுவதிலிருந்து விலகியிருங்கள். ஆத்திரை நட்சத்திரம் இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். இது பேச்சை கடுமையாக்கக்கூடும். இந்த நேரத்தில் ஒருவரை விமர்சிப்பது, கிண்டல் செய்வது அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். நான்காவது, அத்தகைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராகவே திரும்பி உங்கள் நல்ல செயல்களின் விளைவை குறைக்கக்கூடும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். இன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த நாள் கலவையான பலன்களை தருவதற்கான வாய்ப்புள்ளது. மிதுன ராசியில் உள்ள சந்திரன் வர்த்தகம், உரையாடல் மற்றும் யோசனைகளுடன் தொடர்புடையவர். எனவே நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கலந்துரையாடுவதற்கும் ஆலோசனை பெறுவதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். ஆனால் பெரிய முதலீடுகள் அல்லது கடன் பரிவர்த்தனைகளுக்கு சிறிது நிதானம் தேவை. முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. இன்று சித்த யோகம் மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். இது நிதி தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய உகந்த நேரமாகவும். இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்புகள், பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை நீங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இருப்பினும் சாத்திய யோகம் தொடங்கிய பிறகு புதிய முதலீடுகளை தவிர்க்கவும், ஏனெனில் அது உடனடியாக எதிர்பார்த்த பலன்களை தராது. இரண்டாவது, வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான பரிவர்த்தனைகள். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் வணிக ரீதியான விவாதங்கள் மற்றும் தொடர்புகளால் நன்மை ஏற்படலாம். நீங்கள் சந்தைப்படுத்தல், ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது தகவல் தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். இருப்பினும் இராகு காலம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்தவொரு ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது பணம் செலுத்துதல் தொடர்பான பணிகளையும் தொடங்க வேண்டாம். இல்லையெனில் தாமதம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை. இன்று நாள் முழுவதும் கௌலவ மற்றும் தைத்தில கரணங்களின் தாக்கம் இருக்கும். இது பண பரிவர்த்தனைகளில் தேவையற்ற அபாயங்களை தவிர தவிர்க்க அறிவுறுத்துகிறது. யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ அவசியமானால் எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தை கண்டிப்பாக வைத்திருங்கள். வாய்மொழி வாக்குறுதிகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்டு செய்யப்படும் நிதி செயல்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது, லாபம் மற்றும் செலவுகளுக்கான வாய்ப்புகள். சூரியன் துலாம் ராசியிலும் சந்திரன் மிதுன ராசியிலும் இருப்பதால் வணிகத்தில் சமநிலை நிலவும். இன்று நீங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கட்டணத்தையோ அல்லது பாக்கி தொகை தொகையையோ வசூலிக்க முடியும். அதே நேரத்தில் வீட்டுச் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் எம் தேவையற்ற செலவுகள் குறிப்பாக மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
ஐந்தாவது நாளின் நிஸ் நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள். காலை அபிஜித் முகூர்த்தம் பதினொன்று நாற்பத்து எட்டு மணி முதல் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு மணி வரை நிதி பணிகள், பரிவர்த்தனைகள் அல்லது கணக்கு தொடர்பான செயல்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய நிதி முடிவை அறிவித்தால் அது நீண்டகால பலனை தரும். மாலை நேரத்தை இராகு காலம் மற்றும் துர்முகூர்த்தம் விவாதங்கள் அல்லது மறு ஆய்வுக்கு மட்டுமே பயன்படுத்தவும். எந்த ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுக்க வேண்டாம்.